Assalamu alaikum va rahmathullahi va barakathuhu. ஷபாஅத்திற்கு அதிகம் தகுதி பெற்றவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது: ஒரு தடவை நான் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாளில் தங்களுடைய ஷபாஅத்தைக் கொண்டு அதிகமான பாக்கியம் பெறக்கூடிய மனிதர் யார் என்பதாக கேட்டேன். அப்பொழுது நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, உமக்கு ஹதீஸ்களின் மீதுள்ள பேராசையின் காரணமாக இவ்விஷயத்தை உமக்கும் முன்னர் வேறு எவரும் கேட்க மாட்டார் என்று நான் எண்ணியிருந்தேன் என்று கூறிய பின், கியாமத்து நாளில் என்னுடைய ஷபாஅத்தைக் கொண்டு அதிகம் பாக்கியம் பெறக்கூடிய மனிதர் மன தூய்மையுடன் லாயிலாஹ இல்லல்லாஹ் கூறுபவராவார் என அருளினார்கள். நூல் புகாரி. இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள அதிகம் பாக்கியம் பெறுதல் என்பது மனிதன் நன்மையின் பக்கம் சென்றடைவதற்காக அல்லாஹ்வின் நல்லுதவி அவனுக்கு கிடைத்து விடுவதாகும். மன தூய்மையுடன் கலிமா தய்யிபாவை கூறியவர் ஷபா அத்துக்கு அதிகம் தகுதியுடையவராகிறார் என்பதற்கு இருவித கருத்துக்கள் கொள்ளலாம். முதலாவது, ஒரு மனிதர் மன தூய்மையுடன் Islam த்தை ஏற்று கலிமாவை கூறி முஸ்லிமானார். கலிமாவை கூறியதைத் தவிர வேறு எந்த அமல்களையும் அவர் செய்யவில்லை. இப்படிப்பட்டவர்தான் ஷஃபா அத்தின் மூலம் பாக்கியம் பெறுவதற்கு அதிகம் தகுதியுடையவராகிறார். ஏனெனில் அவரிடம் எவ்வித நல்ல அமல்களும் இல்லை. மேலும் என்னுடைய ஷபாத் என்னுடைய உம்மத்தில் பெரும் பாவம் புரிந்தவருக்கு உரியதாகும். இத்தகைய மனிதர் தன் பாவங்களின் காரணத்தால் நரகினில் போடப்படுவார். எனினும் கலிமா தய்யிபாவின் பரக்கத்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத் அவருக்கு கிடைக்கும் என்ற கருத்து கொண்ட ஹதீஸ்களுக்கு பொருத்தமாகவும் இக்கருத்து அமைந்துள்ளது. இரண்டாவது, மனத்தூய்மையுடன் இக்கலிமாவை அதிகமாக ஓதி வருவதுடன் நல்ல அமல்களையும் செய்து வருபவர்கள் ஷஃபாத்திற்கு அதிகம் தகுதி பெற்றவர்களாவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.